ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் செய்யலான் இருக்கேன். Onion பக்கோடா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது பெருசாக 4 Onion அதை எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். கையால் இது போல் உதிரி உதிரியாக செஞ்சுக்கணும். தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூன், காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கணும். ஜீரக பொடி அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, கரம் மசாலா இது போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், ஆனியன்லேயே தண்ணி இருக்கும். இந்த ஸ்பூனால் 2 ஸ்பூன் கடலை மாவு, கொஞ்சமாக அரிசி மாவு, மொறு மொறுன்னு வரும் அதுக்காக. ஃப்ரெண்ட்ஸ், சூடான எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கணும். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மொறு மொறுன்னு வெந்துடுச்சு, எடுத்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கருவேப்பிலை எண்ணெயில் நல்லா பொரித்து போட்டுக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க எல்லாரும் Onion பக்கோடா சாப்பிட்லாம். என் சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை தட்டி ஆல்னு கிளிக் கொடுங்க. எல்லாரும் என் சேனல் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்போர்ட் பண்ணுங்கள்.